ஆனா இவ்வளவு செஞ்சாலும் சாமி என்ன பண்ணுவாரா? படிச்சிருக்கிறான்ல, என்னை நம்பி அவன் வந்து என் பாதத்துல உட்கார்ந்து எப்போ ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, இந்த உலகத்துல கோடான கோடி மக்கள் இருக்கலாம், ஆனா இந்த மண்ணுல மட்டும்தான் சாமி நமக்காக ஒரு விஷயத்தை கொடுத்திருக்கிறார். சாமியே பாடச் சொன்ன வரியை, சாமியே எழுதி கொடுத்த ஒரு வரியை சாமி முன்னாடி உட்கார்ந்து பாடணும் அப்படின்னு சொன்னா அது முருகன் நினைச்சா மட்டும்தான் முடியும். இன்னைக்கு நீங்க முருகன் நினைச்சங்காட்டி வந்து உட்கார்ந்து இருக்கிறீங்க. காரணம் என்ன தெரியுமா? காரணம் என்ன தெரியுமா? இது நாள் வரைக்கும் உங்க தலையில மோசமான தலைவிதின்னு ஒண்ணு எழுதி வச்சுட்டாங்க. எதை எதையோ அனுபவிச்சோம். இந்த கர்ம வினைங்கிறத அனுபவிச்சுதான் தீக்கணும், வேற வழியே கிடையாது. உன்னை நல்லா மைண்ட்ல என்ன பண்ணிக்கணும், ஏத்தி வச்சுக்கணும். கர்ம வினையை அனுபவித்து தான் தீர்க்க வேண்டும், அதற்கு மாற்று வழியே கிடையாது. அப்ப வாங்க எந்திரிச்சு போவோம்ல, அப்புறம் இங்க உட்காந்துட்டு கர்ம வினை அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படின்னா.